என்னுடைய தேர்தல் அறிக்கையிலே நாங்கள் சுட்டி காட்டோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் கோதாவரி காவரி இணைப்பு அதை நிறைவேற்றப்பட்டால் நமக்கு நூத்தி இருபத்தி எட்டு தண்ணி நமக்கு கிடைக்கும் அதை நிறைவேற்றுவதற்கு நான் முயற்சி செஞ்சேன் பிரதமர் கொடுத்தோம் பிரதமர் அதை ஏற்றுக்கொண்டு விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கின்ற பணி துவங்கப்படும் என்ற அறிவிப்பு கொடுத்தாங்க ஆனா இன்றைக்கு இந்த அரசாங்கம் கிடப்பில் போட்டு அதிமுக அரசு இருக்கின்ற பொழுது எங்களுடைய அமைச்சர் இருவரை அனுப்பி தெலுங்கானா முதலமைச்சர் பேச்சுவார்த்தை திரு வேலுமணி அவர்களையும் தெரு ஜெயக்குமார் அனுப்பி அங்க தெலுங்கானா முதலமைச்சர் பேசுவோம் அவர் ஒத்துக்கிட்டார் எங்கள் வழியா நீங்க ஒரிசாவில் இருந்து தண்ணி கொண்டு போகலாம் அதுபோல ஆந்திர முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கிட்ட சந்திச்சு இரண்டு அமைச்சரும் பேசி எங்களுடைய கோரிக்கை வச்சு அது எடுத்துட்டா ரெண்டு பேர்த்து நான் தொலைபேசிகளுக்காக தொடர்பு கொண்டபோது நாம் தென் மாவட்டத்தில் இருக்கிற நதிநீர் பிரச்சனை நம்ம தீர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இன்னும் கூட ஒரு எளிமையான ஒரு இதெல்லாம் எங்களுக்கு ஒரு ஐடியாலாம் சொன்னாங்க நீங்க விவசாயத்தை குடிநீருக்கு கொண்டு போவாங்க அது யாருடைய அனுமதி நாங்களே கொடுத்துறோம் மத்திய அரசாங்களுடைய அனுமதி கூட தேவையில்லை நம்முடைய மாநிலம் நம்ம தென் மாநிலத்தில் இருக்கிறோம் நமக்குள்ள இருக்கின்ற ஒற்றுமையோட நம்ம குடிநீர் கொண்டு போங்க அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க நம்ம வடிவமைச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி அதை கூட நீங்க தெலுங்கானா முதலமைச்சரும் அந்த இதனும் இந்த தெலுங்கானா முதலமைச்சரும் அந்த ஆந்திர முதலமைச்சரும் குறிப்பிட்டாங்க அப்ப யாருடைய அனுமதியும் நமக்கு தேவையே இல்லை அப்படியே பம்பண்ணி எடுத்துட்டு வந்துடலாம் அது இதெல்லாம் ஒரு நீண்ட கால திட்டம் ஒரு கடினமான திட்டம் இருந்தாலும் கூட அவ்வப்போது அண்டை மாநிலத்தை நம்பி தான் நம்ம விவசாயம் செய்ய வேண்டி இருக்குது அங்கே அணை நம்பினா தான் இங்கே தண்ணியே திறந்து விடுறாங்க நம்ம உச்சநீதிமன்றத்தில் வாங்கினா கூட அந்த தீர்ப்பின்படி கர்நாடக அரசு எப்பவும் நடந்துக்கிறதே கிடையாது